இயல் மூன்று. செய்யுள். நல்லவனும் கெட்டவனும். பாடம் அறிமுகம். மனிதனின் நல்ல குணங்களையும் தீய குணங்களையும் விளக்கும் பாடப்பகுதி. வாழ்க்கை மதிப்பு. நல்ல பழக்க வழக்கங்கள் வாழ்வில் நல்ல அடையாளங்களை தரும். ராமு மிகவும் நல்லவனாம், நடத்தையில் மிக உயர்ந்தவனாம், எவருக்கும் அன்பாய் நடப்பவனாம், இரக்கம் மிகவும் உடையவனாம். ஆயினும் நல்லவன் என்றவனை அறிபவர் மிக மிக சிலரேதான். ஒரு நாள் வீதியில் பெருங்கூட்டம் ஒன்று கூடி நிற்பதை நான் கண்டேன். உடனே சென்றங்கே காரணம் யாதென கேட்டேன் நான். பாலு என்னும் ஒரு பையன் பழக்கடை ஒன்றில் நுழைந்தானாம், மாம்பழம் ஒன்றை எடுத்தானாம், மறைத்து மடியில் வைத்தானாம். பார்த்ததும் உடனே கடைக்காரர் பட்டென அறைகள் விட்டாராம். திருடன் திருடன் என்றவனை திட்டினர் அங்கு யாவருமே. பாலு கெட்டவன் என்றறிய பத்தே நிமிடம் ஆனதடா, ராமு நல்லவன் என்றுணர நாட்கள் பற்பல ஆகுமடா. கெட்டவன் என்ற பெயரெடுக்க சட்டென முடியும், ஆனாலோ நல்லவன் என்ற பெயர் பெறவே நாட்கள் மிகவும் ஆகுமென அறிந்தேன். அன்று ஓர் உண்மை அடைவோம் இதனால் பெரும் நன்மை. அழ. வள்ளியப்பா.